வைகை வருசநாடு. வருசமலையில மலர்ந்து தவழ்ந்து வந்த தென்னகத் தென்றலே, நெஞ்சில் மலரின் வாசம் வழி நெடுகத் தெளிக்கும் வசந்தமே. அந்தி மாலை மஞ்சள் பூசி வந்த வரிசை மகளே, வாடை புன்னகை வீசி செவ்வாடை கட்டிய மதியே. செந்தேன் சுமந்து வந்த இவள் செங்கோல் ஏந்திய காரிகை, பூமி தாளின் மேல உயிர்களை பூக்க வைக்கும் தூரிகை. வழியிலே கிள்ளிய பள்ளம் தன் மென்மை இதழால் மேவி திருடிய வலசப்பாதை மீட்டி திமிராய் வருகிறாள் தாயி. இரண்டு கரைகள் இடையில துள்ளி எழும்பும் இசையின் நடனம் விழிகளை இறுக அணைத்து நெஞ்ச குழியில நிரம்பி வழியும். குமரி வருசமலையின் நீண்ட கூந்தல் மணல் உடல் படருது, வாச குழலின் மலரில் மணவண்டு அள்ளி குடிக்குது. வானக மீன்கள் உருண்டு மகிழும் கானக வெளிச்ச புன்னகை, வளர்ச்சி பூத்து குலுங்க இது வரிசை அரசி பொன்னகை. வளர்ச்சி பூத்து குலுங்க இது வரிசை அரசி பொன்னகை.